உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya தந்திரம் தினமும் இரவு எட்டு மணிக்கு.
பின்னணி பாடகர் மனோ மகன்கள் விவகாரத்தில் புதிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. செய்தியாளர் சுரேந்தர் இணைகிறார். சுரேந்தர், இதுவரை நடந்தது என்ன, சிசிடிவி காட்சிகள் காண்பிப்பது என்ன என்பதை பாமர மக்களுக்கு விளக்கவும்.
ஆ வணக்கம். பிரபல பின்னணி பாடகர் மனோவின் மகன்கள் மது போதையில் பதினாறு வயது சிறுவன் மற்றும் அவரது நண்பரை கடந்த பத்தாம் தேதி தாக்கியதாக புகார் எழுந்து வளசரவாக்கம் போலீசார் இது சம்பந்தமாக மனோவின் மகன் ஆஹ் ரபீக் அதே போன்று சாகிர் ஆகிய இருவர் மீது மூன்று பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து அந்த பிரச்சனையில் சம்பந்தப்பட்ட அவரது நண்பர்கள் இருவரையும் இது தொடர்பாக கைது செய்து சிறையில் அடைத்தனர். இந்த நிலையில் பதினாறு வயது சிறுவனை தாக்கியதும் மற்றும் அவரது நண்பரை காயப்படுத்தியது சம்பந்தமாக வளசரவாக்கம் போலீசார் கொலை முயற்சி, ஆஹ் தாக்குதல், ஆபாசமாக பேசுதல் உள்ளிட்ட மூன்று பிரிவுகளின் கீழ் பாடகரின் மகன்கள் இருவர் மீது வழக்கு பதிவு செய்து தீவிரமாக தேடி வந்தனர். இது தொடர்பாக ஈசிஆர் அதே போன்று ஆந்திரா உள்ளிட்ட பகுதிகளில் தலைமறைவாக இருந்தவர்களும் தேடி வரும் பணியில கடந்த ஐந்து நாட்களாக வளசரவாக்கம் போலீசார் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில தற்போது பாடகர் மகன்கள் தாக்கியதாக எழுந்த புகாரின் அடிப்படையில தற்போது புதிய சிசிடிவி காட்சிகள் ஒன்று வெளியாயிருக்கிறது. அந்த சிசிடிவி காட்சியில முதலாவதாக பாடகரின் மகன்கள் வந்து ஒருவரை தாக்க முயல்வது போன்றும் அவர்கள் தப்பி ஓடுவது போன்றும் காட்சிகள் உள்ளது. இதனை தொடர்ந்து அந்த தப்பி செல்லும் நபர் வந்து போய் தனது நண்பர்கள் சுமார் பத்துக்கும் மேற்பட்ட நபரை இருசக்கர வாகனம் மூலம் அழைத்து வந்து ஆஹ் பாடகர் மனோ அவர்களின் வீட்டு வாசலில் நின்று பேசிக் கொண்டிருக்கின்றனர். அப்போது இரு தரப்பினருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு அதில் முதலாவதாக பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து தாக்கக்கூடிய சம்பவம் என்ற சிசிடிவி காட்சி வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதில் பாடகர் மகன் பாடகரின் மனோ மகன்கள் மட்டும் தாக்கியதாக கூறப்பட்டிருந்த நிலையில இரு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் தாக்கக்கூடிய காட்சிகளும் வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக சிறுவன்களை கட்டையால் தாக்கியதாக கூறப்பட்ட நிலையில முதலில் வந்து சிறுவர்களை கட்டையை எடுத்து ஆஹ் பாடகர் மகன் மகன்களை தாக்கக்கூடிய காட்சிகளும் கற்களை கொண்டு தாக்கக்கூடிய காட்சிகளும் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில அடிப்பட்ட பிரபல பாடகரின் மகன்களை தரையில் படுத்திருக்கும் போது எட்டி உதைக்கக்கூடிய காட்சிகளும் வெளியாகி பெரும் பரபரப்பில் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஆஹ் தலைமறைவாக இருந்தவர்களை தேடி வந்த நிலையில தற்போது பிரபல பாடகரின் மகன்கள் ரஃபீக், பாகிர் ஆகிய இருவரும் ஆஹ் சண்டை நடந்த இடத்தில் இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி காண்போரை அதிர்ச்சி அடைய செய்கிறது. மேலும் இது சம்பந்தமாக போலீசார் தற்போது விசாரணையை தீவிரப்படுத்தி இருக்கின்றனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சுரேந்தர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் சாணக்கிய தந்திரம் தினமும் இரவு எட்டு மணிக்கு.